திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அரசு பொதுத்தேர்வு எழுதும் மாணவ,மாணவிகளுக்கான தன்னம்பிக்கை தரும் வழிகாட்டு நிகழ்ச்சி ஜெயித்து காட்டுவோம் என்ற தலைப்பில் இந்திய கிறிஸ்தவ வாலிபர் சங்கம் ஏற்பாட்டில் தலைவர் குரு சாலமோன் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ஆபிரகாம் பாலாஜி அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் Arul Thomas, Thomas, Nijanthan, Ram Daniel, Andrew, Siva, Gideon போன்றோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு டாக்டர் கோவிந்தராஜ் அவர்கள் தேர்வு நேரங்களில் மாணவர்கள் கையாள வேண்டிய உத்திகள், பொதுத் தேர்வை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், எவ்வாறு படிக்க வேண்டும் போன்ற ஆலோசனைகளை வழங்கினார். Wisdom foundation Sathish, bishop Vimalraj, Abel, Sukumar, கல்வியாளர்கள் ஜெயக்குமார், ராஜராஜேஸ்வரி, மோகன், தானுவேல் போன்றோர் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அளித்தனர். சுமார் 500க்கும் மேற்பட்ட பொன்னேரி சுற்றுவட்டார பகுதியில் கல்வி பயிலும் அரசு தேர்வு எழுத தயாராக உள்ள மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டனர். முடிவில் பொருளாளர் ராஜன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
கொஸ்டின்ஸே புரியலையா? அதாவது ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஒரு பையன் கொடை விற்பான், ஒரு பையன் விசிறி விற்பான். கொடை விற்கிறது வந்து மழை காலத்துல தான் விற்க முடியும், மற்ற நாள்லாம் வீட்டுல இருப்பான். விசிறி விற்கிறவன் வெயில் காலத்துல தான் விசிறி விற்க முடியும், மற்ற நாள்லாம் வீட்டுல இருப்பான். ஸோ அவங்க அம்மா வந்து ஒரு பையன் வீட்டுல இருப்பான், இன்னொரு பையன் வியாபாரத்துக்கு போவான், இன்னொரு பையன் வியாபாரத்துக்கு போவான், இன்னொரு பையன் வீட்டுல இருப்பான். ஸோ அவங்களோட குடும்ப கஷ்டம் பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்க அம்மா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று எடுக்கிறாங்க. என்ன?
ரெண்டு பேருக்குமே ரெண்டு வாங்கி.
சீக்கிரம் சீக்கிரம்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு வாங்கி கொடுங்க.
மைக், மைக், மைக் கொடுங்க ஐயா.